சரஸ்வதி, நான் ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்ல முடிஞ்சிடுச்சு, நானே பாத்துக்கிறேன்.
நான் சொல்றேன்ல, நீங்க உட்காருங்க, நான் வரேன்.
ஏ நீ உட்காரு.
ஆ என்னங்க அண்ணி?
ம், Very good.
அபி, எல்லாம் கொண்டு வந்தாச்சுல?
கொண்டு வந்தாச்சு அண்ணி.
சரி, நீ கிளம்பு.
சரிங்க அண்ணி.
சரஸ்வதி வா போலாம்
டேய் நில்லு, எங்க போறீங்க?
ரூமுக்கு.
சாப்பாடு?
நாங்கள் சாப்பிடல.
ஏடா பைத்தியக்காரனாடா நீ, பைத்தியக்காரனா? காலையில இருந்து பச்சை தண்ணி பல்லுல படாம வேலை பார்த்துட்டு இருக்க, அப்படி வீம்பா இருந்து என்னத்தை சாதிக்க போற?
அதான் சொன்னேனேப்பா, நாங்கள் கேட்டது கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் சாப்பிட போகிறதில்ல. சாரிப்பா, நாங்கள் மேலே போகிறோம்.
டேய் நில்றாங்கிற, போறேன் போறேன் சொல்லிட்டு என்னம்மா இதெல்லாம்? அவங்க சாப்பிடாம போறேன்னு சொல்றாங்க, நீ பாட்டு பேசாம உட்காந்துட்டு இருக்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நான் கூட படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் இப்படி உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்?
அப்பா, அவங்க என்ன குழந்தைங்களா? அம்மா மடியில் உட்கார வச்சு ஊட்டி விடணுமா என்ன?
கார்த்தி, என்ன பேச்சுது? கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
என்ன வசு, அவங்க சாப்பிடாம இருந்தா அம்மா என்ன பண்ணுவாங்க?
என்னம்மா அவங்க சாப்பிடலன்னா அப்படியே விட்டுருவியா? வாங்க உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டியா? இதுக்கு இப்பவே ஒரு முடிவு எடுத்தாகணும்.
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ஐயோ அம்மா,
உங்க அப்பா என்ன என்ன கேள்வி கேக்குறாருன்னு பாரு. நான் பேசின வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசாத மனுஷன் இன்னைக்கு என்ன எப்படிலாம் பேசுறாரு. என்ன குற்றவாளி ஆக்கணும், அதுக்காக தானே இப்படிலாம் பண்றீங்க?
ஐயோ அம்மா, சத்தியமா அப்படி இல்லைம்மா.
நான் என்னப்பா தப்பு பண்ணிட்டேன்? உங்க நல்லதுக்காக தானே சொன்னேன். இவ படிக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை? இப்படி ஒரு முடிவெடுத்தாதான் தப்பு நடக்காது, தெய்வ குத்தம் வராதுன்னு நினைச்சேன். அதனாலதான் சொன்னேன். உங்க மேல எனக்கு உண்மையிலேயே பாசம் இல்லைன்னா நான் எதுக்கு ஆயுள் விருத்தி ஹோமெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்? நீங்க சாப்பிடாம இருக்கிறதுல நான் எவ்வளவு வருத்தப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் உங்க நல்லதுக்காக தானே பண்றேன். அதை புரிஞ்சுக்காம நீங்க என்கிட்ட வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க அப்பா என்ன நெஞ்செழுத்தக்காரின்னு நினைச்சிட்டு இருக்காரு.
அம்மா, நான் உங்களுக்கு தப்பு சொல்லணுன்றதுக்காக சொல்லம்மா. எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதுக்கு சரஸ்வதி என்னம்மா பண்ணுவா? அவ பண்ண தப்பு தான் இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் கோயில் வச்சு ஐயர் என்ன சொன்னார்? நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே சரஸ்வதியோட தாலி பாக்கியம் தானே சொன்னார்.
இத்தனை நாள் எனக்கு நடந்த கெட்டதுலேருந்து காப்பாற்றுனதும், இனிமே ஒரு வேளை கெட்டது நடந்தாலும் அதுலேருந்து என்னை காப்பாற்ற போகிறது சரஸ்வதி தானே சொன்னார். இதில் நீங்கள் எதுவுமே எடுத்துக்க போறீங்க?
ஏம்மா, அவன் கேட்கறதுலேயும் நியாயம் இருக்குல்ல?
அப்பா, இப்பதானே அம்மா சொன்னாங்க அவங்கள கேள்வி கேட்கறது மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க திரும்ப திரும்ப அதே தான் கேட்டுட்டு இருக்கீங்களேப்பா.
அண்ணே, நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கியா? தமிழ் அண்ணன் கேக்குறதுல எந்த தப்பும் இல்ல.
மா, உங்களை யாரும் குற்றவாளியாக நிற்க வச்சு கேள்வியெல்லாம் கேட்க முடியாதுமா. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் எங்கள் தரப்பில் இருக்கிற நான் என்னன்றதை நீங்கள் கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்கணும்னு தாம்மா நான் சொல்கிறேன். சரஸ்வதியோட ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே எம்பிஏ படிக்கணுன்றதாம்மா. அதுவும் எதுக்காக? உங்களுக்காக. நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான். கார்த்தி என்னடானா உனக்கு அம்மா முக்கியமா இல்லை சரஸ்வதி முக்கியமான்னு என்ன கேள்வி கேட்குறான். நான் எது பேசினாலும் மறுவார்த்தையே பேச மாட்டார் அப்பான்னு சொன்னீங்கல்ல, ஏன்? ஏன்னா நீங்கள் எது பேசினாலும் அதில் ஒரு நியாயம் இருக்குமா? அதே மாதிரி தான் சரஸ்வதி படிக்கணுன்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்குமா? அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறதானம்மா சரியா இருக்கும். சரஸ்வதியால் என் உயிருக்கு கண்டம் இல்லைன்னு ஐயரே சொல்லிட்டாரு. சரஸ்வதி எம்பிஏ படிக்கணும்னு நினச்சதுக்கு காரணமே நீங்கள் எம்பிஏ படித்த மருமக வேணும்னு ஆசைப்பட்டதுனால தாம்மா. எப்படி அப்பா உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக நிற்கிறாரோ அதே மாதிரி நான் என் ஒய்ஃப்காக சப்போர்ட்டாக நிற்கிறேம்மா. இதில் ஏதாவது தப்பு இருக்காம்மா? அப்படி தப்பு இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சரஸ்வதியை படிக்கவே வேணாம்னு நான் சொல்லிடுறேம்மா. ஆனால் அப்படி இல்லைன்னா சரஸ்வதி ஏமா படிக்கக்கூடாது? இதுக்கப்புறமா நீங்கள் மனசு மாறி வரல, உங்கள் முடிவு மாற்றி மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களும் எங்கள் முடிவில் உறுதியாக தான் இருப்போம். நாங்கள் வரோம்மா. வா சரஸ்வதி.
மாமா ஒரு நிமிஷம். ஆண்டி, சரஸ்வதியோட படிப்பு பிரச்சனையில நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன். நான் எங்க அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கும்போது சரஸ்வதி சொன்னதை நான் கவனிக்கல. அதுல ஏன் தப்பும் இருக்கு ஆண்டி. சரஸ்வதி படிப்பு வீணா போச்சுன்னா அதுக்கு நானும் தானே ஆண்டி காரணம். இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டு நான் மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது ஆண்டி. இவங்க சாப்பிடலன்னா நானும் சாப்பிடல. நானும் என் முடிவுல உறுதியா இருக்கேன்.
அண்ணி, ஒரு நிமிஷம். அம்மா, யார் சரி யார் தப்புன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த குடும்பம் எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும். அதான் இந்த குடும்பத்துக்கு அழகு பெருமைன்னு நீங்க தானம்மா சொல்வீங்க. அப்படி பார்த்தா குடும்ப ஒத்துமைக்கு நானும் சப்போர்ட் பண்ணும்லம்மா. அண்ணா அண்ணிலாம் சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் எப்படிம்மா சாப்பிட முடியும்? எனக்கும் சாப்பாடு வேண்டாமா?
என் பிள்ளைங்களாம் சாப்பிடாதப்போ எனக்கு மட்டும் இருக்காது சாப்பாடு? எனக்கு வேண்டாம்.
அம்மா, இவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதுக்கு ஒத்துக்காதீங்க. இந்த மாதிரி கஷ்டமான சுச்சுவேஷனில் தான் நீங்கள் தைரியமாக முடிவெடுக்கணும்னு சொல்வீங்க. இந்த தடவை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் உங்களை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நீங்கள் விட்டு கொடுக்காதீங்கம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா.
இங்க எல்லாருக்கும் அவங்க அவங்க விஷயம்தான் முக்கியம்னு இருக்கு. நீங்க எல்லாரும் சாப்பிடாதப்போ நான் மட்டும் எதுக்கு சாப்பிட்டுக்கிட்டு? எனக்கும் சாப்பாடு வேண்டாம்.
அத்தை, அத்தை நீங்க சாப்பிடணும் அத்தை. நீங்க மாத்திரை வேற போடணும், உங்க உடம்ப பாத்துக்கணும் அத்தை.
பரவாயில்லம்மா, இந்த வீட்டுக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு. அந்த ஒழுங்க காப்பாத்துற ஆளு நானாவே இருந்துட்டு போறேன்.
ஐயோ அத்தை, சொன்னா கேளுங்க அத்தை. தயவு செஞ்சு அத்தை, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், வந்து சாப்பிடுங்க அத்தை.
வேணான்னு சொல்றேன் இல்லம்மா.
அத்தை ப்ளீஸ் அத்தை, நாங்க சாப்பிடலன்னு தானே உங்களுக்கு கோவம். நாங்க சாப்பிடுறோம் அத்தை. தமிழும் சாப்பிடுவாரு, நான் அவரை சாப்பிட வைக்கிறேன் அத்தை. எல்லாருமே சாப்பிடுவாங்க அத்தை. நீங்க சாப்பிடாம இருக்காதீங்க அத்தை. அத்தை ப்ளீஸ் அத்தை. அத்தை, உங்க ஆரோக்கியத்தை விட எனக்கு படிப்பெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல அத்தை. நான் படிக்கல அத்தை, இனிமே நான் அந்த பேச்சை எடுக்க மாட்டேன். ப்ளீஸ் அத்தை, சாப்பிடுங்க அத்தை. அத்தை எல்லாருமே சாப்பிடுவாங்க அத்தை, சொல்லுங்க. மாமா வந்து உட்காருங்க மாமா. வாசு நீ போய் உட்காரு. ராகினி நீ உட்காரு, உட்காருமா. வாசு நீ போய் உட்காரு, நாங்களும் சாப்பிடுவோம்னு சொல்றேன்ல, உட்காரு. மாமா தயவு செஞ்சு உட்காருங்க மாமா, ப்ளீஸ் மாமா. மாமா உட்காருங்க மாமா. ஏங்க நாமளும் சாப்பிடலாங்க, எனக்கு படிப்பெல்லாம் வேணாங்க அத்தை. அத்தை ப்ளீஸ் அத்தை, நாங்க தான் சாப்பிடுறோம்னு சொல்றோமே.
ஒரு குடும்பத்தோட அழகே எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறதுல தான் இருக்கு. நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறது எனக்கு பெருமையா இருக்கு. அதுக்காக இந்த தடவை நான் விட்டு தரேன். சரஸ்வதி படிக்கட்டும், அவ ஆசைப்பட்ட மாதிரி எம்பிஏ படிக்கட்டும்.
சரஸ்வதி, கங்க்ராட்ஸ், சாதிச்சிட்டீங்க போங்க.
ஆமா அண்ணி, சூப்பர் அண்ணி, வாழ்த்துக்கள், ஜெயிச்சிட்டீங்க அண்ணி.
அத்தை ரொம்ப thanks அத்தை, ரொம்ப ரொம்ப thanks அத்தை.
அம்மா இது போதுமா, ரொம்ப சந்தோஷமா, தேங்க்ஸ்மா.
அத்தை வாங்க அத்தை சாப்பிடலாம்.
ஆ போதுமா.
ஆ என்னங்க என்ன பண்றீங்க?
கண்ணை திறக்க கூடாது.
எவ்வளவு நேரங்க எப்படியே இருக்கிறது?
இரு, இன்னும் கொஞ்ச நேரம் தான்
அப்படி என்னங்க சர்ப்ரைஸ்?
சொல்றேன், அவசரப்படக்கூடாது. ஏய் இரு, கண்ணை திறந்துடாத. இப்ப கண்ணை திற. என்ன பாக்குற? உன் ஆசையும் கனவையும் புத்தகத்தோட சேர்த்து எடைக்கு போடணும்னு சொன்னல, இப்ப பாரு, உன் ஆசையும் கனவையும் மயிலருக மாதிரி இந்த புத்தகத்துக்குள்ளே வச்சுக்கணும், ஓகேவா?
ஏதோ ஒரு கெட்ட கனவுல இருந்து பாதியிலே தப்பிச்சு வந்த மாதிரி இருக்குங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் நினைக்கிறப்போ உயிர் கொடுத்தா அந்த நிமிஷம் எப்படி இருக்கும்? இப்போ எனக்கு அப்படிதாங்க இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க அத்தை கிட்ட போராடி எனக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்தது தாங்க. உங்களுக்காகவாவது நான் ரொம்ப நல்லா படிச்சு உங்க பேரை காப்பாத்துவேங்க. அதுக்கு முன்னாடி ஏங்க அது என்ன?
ம் மயிலு,
ம்,
இப்போ இங்க நடந்தது நிஜம்தானா?
எது?
இல்லை, என் கன்னத்தில் யாரோ ஷாக் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் நான் அப்படியே கிருகிருத்து போயிட்டேன். இப்போ கூட தோராயமாக தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இதை சரி பண்ணணுன்னா இந்த கன்னத்துலேயும் அந்த ஷாக் வச்சா நல்லா இருக்கும். ம்
ம், தாராளமா வைக்கலாம்.
என்னம்மா நீ ஒரு மனுஷன் வாழ்க்கையில் முழு சந்தோஷத்தையே பார்க்கல. இப்போதான் கல்யாணம் ஆகி அரை முத்தத்துக்கே வந்திருக்கிற, அதுக்குள்ள
கவலைப்படாதீங்க, அதெல்லாம் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு நல்லது நடக்கும்.
எங்க எல்லாம் கனவாக தான் போயிட்டுருக்கு. ம் ம்
நமக்கு நடந்த மாதிரி இவ்ளோ பிரச்சனை வேற யாருக்காவது நடந்திருக்குமா? இவ்ளோ பிரச்சனை வந்துமே நாம சந்தோஷமா தானே இருக்கோம். ஏன்னா நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருமே நம்ம மேல அன்பாவும் பாசமாவும் இருக்காங்க. இன்னைக்கு கூட நாம சாப்பிட மாட்டோம்னு சொன்னதும் வசுந்தரா, ராகினி, மாமா எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணாங்கல்ல.
ஆமாம் சரஸ்வதி, வசுந்தரா தான் நல்ல பொண்ணுன்றதை இன்னொரு வாட்டி ப்ரூவ் பண்ணியிருக்கா. ராகினி அம்மா முன்னாடி எவ்வளோ துணிச்சலா பேசினால.
ஆமாங்க, அத்தை பேச்சுக்கு மறுவார்த்தையே சொல்லாத மாமாவே இன்னைக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு.
ஆமாம் சரஸ்வதி, இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் தான் நம்ம இன்னும் பொறுப்பாக இருந்துக்கணும். உன் படிப்புக்கு சப்போர்ட் பண்ண இவங்களுக்காவது நீ நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கணும்.
கண்டிப்பாங்க, அதுக்காக நான் இன்னையில இருந்தே படிக்க ஆரம்பிக்க போறேன்.
இந்த பாடத்தை அப்புறம் படிச்சுக்கலாம், மற்ற பாடத்தை படிக்கலாமா?
என்ன பாடம்?
ம் அந்த பாடம்.
அனாவசியமா விரதத்தை கலைக்க போறீங்களா?
ம் ஏற்கனவே நீ அரை முத்தம் கொடுத்து பாதி விரதத்தை கலைச்சிட்ட.
பேசாம நம்ம விரதத்தை கலைச்சிடலாமா?
வாவ், சூப்பர் சூப்பர், நல்ல ஐடியா.
அதான் வாங்குவீங்க. ஒழுங்கா என்ன படிக்க விடுங்க, போங்க.
என்ன மயில நீ முழுசா கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது.
இப்ப நீங்க போக போறீங்களா இல்லையா?
<laughs>
என்ன சரஸ்வதி, பயங்கர பரபரப்பா இருக்கீங்க போல.
ஆமா வசு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கிளாஸ்க்கு போறவங்க கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பிருக்கலாம்ல.
சீக்கிரம் தான் எழுந்தேன், ஆனா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம்
ஆ வசு, காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன்.
ம் ம்
மத்தியானம் லஞ்சுக்கு தேவையானதெல்லாம் ஹாட் பாக்ஸ்லயே இருக்கு. அப்புறம் அத்தைக்கு மட்டும் லஞ்சுக்கு சூடா மிளகு ரசம் வேணும், அதை மட்டும் நீயே வச்சு கொடுத்துரு.
ஆ சரி. ம்
ஐயோ அபி அபி இங்க வாயேன்.
ஆ அண்ணி.
மொட்டை மாடியில துணியெல்லாம் காய போட்டிருக்கேன். மழை வர மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சிரு. அப்புறம் தமிழோட யூனிஃபார்ம வாஷிங் மிஷின் பக்கத்துலயே வச்சிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சிரு, மறந்துடாத.
சரஸ்வதி, ஏன் இவ்வளவு பரபரப்பா இருக்கீங்க?
பண்ணிடுறேன்.
அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம போங்க.
சரஸ்வதி, கிளாஸ் கிளம்பியாச்சா?
ஆ ஆமா மாமா, இன்னைக்கு செமினார் இருக்கு.
ஆ, நல்லபடியா போயிட்டு வாமா.
ஆ ஆ சாப்பிட்டேன் மாமா.
அம்மா சாப்பிட்டியா? ஆ,
தமிழ், நீ சாப்பிட்டியாப்பா?
அதான் சரஸ்வதி படின்னு சொல்லிட்டீங்களேம்மா, அதுக்கப்புறம் எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? நேத்துல இருந்து நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
மதியத்துக்கு எப்படி?
நான் எடுத்துக்கிட்டேன் அத்தை. இவருக்கு மட்டும்தான் வழக்கமா நான் தான் கொண்டு போய் கொடுப்பேன். இன்னைக்கு
அதனால என்னம்மா, எப்படி இருந்தாலும் கார்த்திக் சாப்பாடு அனுப்புவோம்ல, அதோட சேர்த்து தமிழுக்கு அனுப்பிடுறோம்.
என்னப்பா என்னை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, சரஸ்வதி கிளாஸுக்கு போகுது.
ஆ ஆஹா
எப்போவுமே சரஸ்வதி தான் லஞ்சு கொண்டு போகும்.
ஆ
இன்னைக்கு அதால போக முடியல. எப்படி இருந்தாலும் உனக்கு சாப்பாடு கொடுத்துருப்போம்ல, அதோட சேர்த்து தமிழுக்கு அனுப்புறேன்னு சொன்னேன்.
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க. என்னப்பா?
ஆ கொடுத்து விடுங்கப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிட்றோம்.
அப்புறம் என்னம்மா, தமிழ் சாப்பாடு பிரச்சனை தீர்ந்து இல்லை, இனிமே இதை பத்தி கவலைப்படாம படிப்பில் கவனத்தை செலுத்து. ஆ கிளம்பு. ஆ வாமா.
வரேன் மாமா. வரேங்க அத்தை.
வரேன்ப்பா.
ஆ வாப்பா.
நல்லபடியா போயிட்டு வா.
வரேம்மா,
ஆ
சரிப்பா.
ஐயோ அபி, அபி இங்க வாயேன்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அத்தை மாத்திரை சாப்பிடுறதுக்காக பிளாஸ்க்ல சுடு தண்ணி வச்சிருக்கேன்.
ஆ ஐயோ அண்ணி, நினப்பு ஃபுல்லா இங்கே வச்சிருந்தீங்கன்னா அங்க போய் எப்படி படிப்பீங்க?
அப்புறம் ரசத்துக்கு தேவையான அந்த புளிய கரைச்சு. இல்ல, எல்லா வேலையும் கரெக்டா முடிச்சுட்டு போயிட்டு நான் டென்ஷன் இருக்காதுல்ல.
ம் ம் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். காலையில அருகம்புல் ஜூஸ் ரெடி பண்றதுல இருந்து எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிட்டு கொடுத்துட்டு தானே போறீங்க. இதுக்கப்புறம் என்ன அண்ணி?
சரஸ்வதி, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
ஆமா அண்ணி, நீங்க கிளம்புங்க.
சரி வரேன் ராகினி.
ம்.
நாங்கள் கிளம்புறோம்.
ஆ ஆ வாப்பா.
அப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா.
ஒரு நிமிஷம்ப்பா.
என்னம்மா?
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்கம்மா.
தமிழ், இதுக்கு முன்னாடி உன்னை ப்ரொடக்ஷன் மட்டும் பார்த்துக்கோ, கார்த்தி நிர்வாகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டோன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புது ப்ராஜெக்டை ஆரம்பிச்சு அதை சக்சஸ் பண்ணிருக்கீங்க. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். கார்த்தி, இனிமே தமிழும் நிர்வாகத்தை கவனிச்சுக்கட்டும்.
பழைய மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்தே நிர்வாகத்தை கவனிச்சுக்கோங்க.
என்னம்மா சொல்றீங்க? நிஜமா தான் சொல்றீங்களா?
ஆமாப்பா, புது ப்ராஜெக்டை ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியா தானே கொண்டு வந்தீங்க. இனிமே நிர்வாகத்துல எந்த முடிவா இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுக்கணும். எந்த ஃபைலா இருந்தாலும் உங்க ரெண்டு பேரோட கையெழுத்துக்கு அப்புறம் தான் என்கிட்ட வரணும். ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம கம்பெனி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இனிமேலும் இருக்க போகுது. சரிதானுங்க?
கரெக்டுமா, நமக்கு ரெண்டு பிள்ளைங்களும் ஒன்று தானே. புது ப்ராஜெக்ட்ல நீ ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். என்னப்பா, உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆ சந்தோஷம்தாம்மா.
ஆ.
என்ன கார்த்தி?
ம் சரிம்மா.
ஆ, போயிட்டு வாங்க.
வா, நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.